Thalaivar173 announcement வந்தாச்சு. நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய தயாரிப்பில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க இருக்கிற அந்த திரைப்படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருந்துட்டு இருந்துச்சு. ஆரம்பத்தில் இயக்குனர் சுந்தர்சி தான் அந்த படத்தை இயக்க போகிறார் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசன், சுந்தர்சி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்க காம்போ சேர்ந்திருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ வெளியாகி பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் சில பல காரணங்களால் சுந்தர்சி அந்த படத்துலேருந்து விலகிறதா அவரே அறிவிச்சிட்டாரு. அவர் விலகினதுக்கு அப்புறமா கமல்ஹாசன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நடிப்பில் உருவாக இருக்கக்கூடிய அந்த Thalaivar173 super star ரஜினிகாந்தனுடைய 173வது திரைப்படத்தை யார் இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேச்சுகள் போயிட்டு இருந்துச்சு. பார்க்கிங் திரைப்பட இயக்குனர் ராம்குமார் தான் அந்த Thalaivar173 இயக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டிராகன் பட இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஃபைனலாக Thalaivar173 super star ரஜினிகாந்தின் அந்த 173வது திரைப்படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது டான் திரைப்படத்தின் இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி அவருக்கு. டான் திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து தெலுங்குல நானியுடைய நடிப்பில் இவர் ஒரு திரைப்படத்தை இயக்கிறதா இருந்துச்சு. அப்புறம் நானிக்கும் இவருக்கும் அந்த ஸ்கிரிப்ட்ல சில பல விஷயங்கள் ஒத்து போகாததுனால அந்த திரைப்படத்தை அவர் இயக்கல. அடுத்ததா Thalaivar171, அதாவது வேட்டையன் திரைப்படம் வெளியாக இருந்துச்சு இல்லையா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் அந்த 171வது திரைப்படத்தை லைகா ப்ரொடக்ஷன் தயாரிக்க சிபி சக்கரவர்த்தி தான் டைரக்ட் பண்றதா இருந்துச்சு. அவரும் ஸ்கிரிப்ட் சொல்லி ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓகே வாங்கி வச்சிருந்தாரு. அப்புறம் சில பல காரணங்களால அந்த திரைப்படத்தை அவரால் இயக்க முடியாம போக அவருக்கு பதிலாக தான் ஜெய்பீம் திரைப்படத்தினுடைய இயக்குனர் தாசே ஞானவேல் வந்து வேட்டையன் திரைப்படத்தை கொடுத்திருப்பாரு. ஸோ டான் திரைப்படத்தை இயக்கிய சிபி சக்கரவர்த்தி அதுக்கப்புறமா என்ன திரைப்படத்தை இயக்க போறாரு, சிவகார்த்திகேயன் வச்சு கூடிய சீக்கிரமாகவே இயக்க போறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஃபைனலாக உலகநாயகன் கமலஹாசனுடைய தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் அந்த Thalaivar173 இயக்கிற வாய்ப்பு நம்ம டான் திரைப்படத்தினுடைய இயக்குனர் சிபி சக்கரவர்த்திக்கு கிடைச்சிருக்கு. அதற்கான அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட போறதா நேத்தே சொல்லியிருந்தாங்க. இப்போ அது ஒரு வீடியோவா அனௌன்ஸ்மெண்ட் வெளியும் வந்துருச்சு. டான் திரைப்படத்தினுடைய இயக்குனர் சிபி சக்கரவர்த்தியினுடைய இயக்கத்தில் Thalaivar173 உருவாக இருக்கு. இந்த திரைப்படத்திற்கும் வழக்கம் போல நம்ம ராக் ஸ்டார் அனிருத் அவர் தான் மியூசிக் பண்றாரு. படத்தில் ஒரு சின்ன அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் ஒரு கிளிம்ஸ் சாங் மாதிரியும் ஆட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக every hero has a family, every family has a hero, அதாவது ஒவ்வொரு ஹீரோவுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கும், ஒவ்வொரு ஃபேமிலிலையும் ஒரு ஹீரோ இருப்பார் அப்படின்ற டேக்லைனையும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் சேர்த்திருக்காங்க. திரைப்படம் 100 கோடிக்கும் மேலே கலெக்ட் பண்ணி மிகப்பெரிய வெற்றியை தியேட்டர்ஸில் பெற்றிருந்தாலும் கூட ஓடிடி ரிலீஸ்க்கு அப்புறமா அந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று நிறைய பேர் மீம்ஸ்லாம் போட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த வகையில் ஏதேதோ டேரக்டர்ஸ் பேர்லாம் வந்துச்சு. கடைசியாக டான் திரைப்படத்தினுடைய இயக்குனரையாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் Thalaivar173 இருக்கதா செய்யுது. ஆனால் உலகநாயகன் கமல் சார் ஒரு பக்கம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் இன்னொரு பக்கம், இந்த காம்போல ஒரு டேரக்டரை அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளோ ஈஸியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவர் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்கிரிப்டோ அல்லது அவர் மேலே வந்திருக்கக்கூடிய நம்பிக்கையோ கண்டிப்பாக Thalaivar173 காப்பாற்றும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஜஸ்ட் ஒரு மாஸ் ஹீரோவை வச்சு மசாலா படம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இந்த Thalaivar173 ஃபேமிலிக்கான எமோஷன்ஸ், காமெடி எல்லாமே மிக்ஸ் ஆன ஒரு ப்ராப்பர் கமர்ஷியல் திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் டான் திரைப்படத்தினுடைய இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி தலைவர் ஃபேன்ஸை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு நம்பலாம். சீக்கிரமாகவே ஷூட்டிங் தொடங்க இருக்கிற இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட யார் யாரெல்லாம் நடிக்க இருக்காங்க அப்படின்ற அடுத்தடுத்த அப்டேட்டுகள் கூடிய சீக்கிரமாகவே விரைவில் வெளியாகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.